அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர், அவர் அனுப்புகிறார் என் அப்பா சார்பாக, என் அப்பா நினைவுக்காக அவர் இதை உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே 5 பேருக்கு இதை கொடுக்குறார். சந்தோஷமா. நீங்கள் இதுக்கு என்ன சொல்றீங்க?
நன்றி சார்.
ஆ சரிங்க. அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர், அவர் அனுப்புகிறார் என் அப்பா சார்பாக, என் அப்பா நினைவுக்காக அவர் இதை உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே 5 பேருக்கு இதை கொடுக்குறார். சந்தோஷமா. நீங்கள் இதுக்கு என்ன சொல்றீங்க?
நன்றி சார்.
ஆ சரிங்க. அவர் வெளிநாட்டிலேருந்து ஒரு அவர் உதவி செய்யணும் அவன் அப்பா ஞாபகமாக அவர் உங்களுக்கு இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்க சொல்லி இதை உணர்வு உதவி என்று தந்து விட்டவர். உங்களுக்கு காசு அனுப்பினவர் உங்களுக்கு கொடுக்க சொல்லி அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
இது தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி என்று.
ஆ சரி. அது என்னென்னா அவர் வெளிநாட்டிலேருந்து அவர் உதவி செய்கிறார், மக்களுக்கு கஷ்டம் வந்து அவர்கிட்ட அப்பா அந்த நினைவாக உங்களுக்கு கொடுத்து விட சொல்லி சொன்னார்.
நன்றி நன்றி.
ஆ சரி. அவர் வெளிநாட்டிலேருந்து அவர் கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுக்குறார் சாமான். அவர் தான் அப்பா அந்த நினைவாக கொடுக்குறாராம். அப்போ சந்தோஷமா என்ன சொல்லுங்க? சந்தோஷம்.
வணக்கம் கரண் அண்ணா, நான் காசு கொடுத்துட்டேன். மற்றது கரண் அண்ணா, எனக்கு போய் சாமான் வாங்கி கொடுக்குற சந்தர்ப்ப சூழ்நிலையில் நான் இல்லை, கோவிக்காதுங்க. நீங்கள் தந்த 15,000 அந்த அக்காட கையில் கொடுத்துருக்கேன். காட்டுங்க காசை. இந்த 15, நீங்கள் தந்த 15,000 அவட கையில் கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் சொல்லுங்கள் அவர்கிட்ட.
ஓ நீ காசு அக்கா 15,000 தந்திருக்கா, நீ தந்ததுக்கு நன்றி.
கதைங்க, அல்லன்னு கதைங்க.
எங்களை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட யூனிஃபார்ம் சாமான் வாங்குறதுக்கு நன்றி. நாங்கள் இது ஒரு வறுமையிலான வந்து அக்கா எனக்கு எடுத்து முயற்சியை எடுத்து தந்து இந்த காசு எனக்கு வாங்கி தந்ததுக்கு நன்றி. அவக்கும் உங்கள் தந்தவங்களுக்கு நன்றி.
நீங்கள் இதுக்கு காசை செலவழிக்காமல் நீங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் சாமான் வாங்கிட்டு சொல்லுங்கள்.
ஓ
சொல்லி எனக்கு ஃபோட்டோ எடுத்து தாங்க, நான் அவருக்கு அனுப்பிவிடுவேன். சரியா?
ஆ இது
மற்ற நீங்கள் மிச்சத்துக்கு சாமானை வாங்க. ஏன்டா எனக்கு ஆட்டோவை பிடிச்செல்லாம் போய் போய் வர எனக்கு நேரம் இல்லை.
ஆ
சரியா? எனக்கு டைம் இல்லை. அதால் நான் இப்போ நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒருக்கா போகணும். அதால் எனக்கு டைமும் இல்லை. தெரியும் தானே இங்கே எல்லாருக்கும் வருத்தம்.
ஓ.
அதால் எனக்கு போயிட்டு வர எல்லாமே இல்லை. மழையும் சரியான மழை இங்கே. இந்த இப்பயும் மழை பெஞ்சு தான் விட்டுருக்கு. மழை ஒரு இடம் போவே இல்லாமல் இருக்குது. மழையும் காற்றும். கோவிக்காதுங்க கரண் அண்ணா, நான் உங்களோட காசு நான் அவரோட கையில் ஒப்படைச்சிட்டேன். சரியா? வணக்கம் கரண் அண்ணா, நான் காசு கொடுத்துட்டேன். மற்றது கரண் அண்ணா, எனக்கு போய் சாமான் வாங்கி கொடுக்குற சந்தர்ப்ப சூழ்நிலையில் நான் இல்லை, கோவிக்காதுங்க. நீங்கள் தந்த 15,000 அந்த அக்காட கையில் கொடுத்துருக்கேன். காட்டுங்க காசை.
இந்த 15 நீங்கள் இந்த 15,000 அவரோட கையில் கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் சொல்லுங்கள் அவர்கிட்ட.
ஓ, நீ காசு அக்கா 15,000 தந்திருக்கா, தந்ததுக்கு நன்றி.
கதைங்க அல்லன்னு கதைங்க.
எங்களை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட யூனிஃபார்ம் சாமான் வாங்குறதுக்கு நன்றி. நாங்கள் இது ஒரு வறுமையிலான வந்து அக்கா எனக்கு எடுத்து முயற்சியை எடுத்து தந்து இந்த காசு எனக்கு வாங்கி தந்ததுக்கு நன்றி. அவருக்கும் உங்கள் தந்தவங்களுக்கு நன்றி.
நீங்கள் இதுக்கு காசை செலவழிக்காமல் நீங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் சாமான் வாங்கிட்டு சொல்லுங்கள்.
ஓ
சொல்லி எனக்கு ஃபோட்டோ எடுத்து தாங்க, நான் அவருக்கு அனுப்பிவிடுவேன். சரியா?
ஆ இது
மற்ற நீங்கள் மிச்சத்துக்கு சாமானை வாங்க. ஏன்டா எனக்கு ஆட்டோவை பிடிச்செல்லாம் போய் போய் வர எனக்கு நேரம் இல்லை. சரியா? எனக்கு டைம் இல்லை. அதால் நான் இப்போ நாளைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒருக்கா போகணும். அதால் எனக்கு டைமும் இல்லை. தெரியும் தானே இங்கே எல்லாருக்கும் வருத்தம்.
ஓ
அதால் எனக்கு போயிட்டு வர எல்லாமே எல்லாம் மழையும் சரியான மழை இங்கே. இந்த இப்பயும் மழை பெஞ்சு தான் விட்டுருக்கு. மழை ஒரு இடம் போவே இல்லாமல் இருக்குது. மழையும் காற்றும். கோவிக்காதுங்க கரண்ணன்னா, நான் உங்களோட காசு நான் அவரோட கையில் ஒப்படைச்சிட்டேன். சரியா?
காசு கொடுத்தேன்.
இல்லைங்க.
பொம்பளை அரைச்சரைச்சி நடந்து வராங்க வீட்டுக்குள்ள.
நீ போவலி போ பார்த்தாக்களோட
போய் நம்ம எங்க சேர்த்து செத்து போயிட்டு நெடியால போக்குள்ள என்ன வைத்தியமான
சொல்ற மாதிரி என்ன இல்லை நம்ம பெரிய
நேரத்தோடையில போயிருக்கணும்.
இப்படி நம்மளை வீட்டுக்கு ஒரு காலம் வெள்ளம் வரல. நான் கிணறு ஒரு இஞ்சில கிடக்கு தாழ வேறு கேட்டு பெரிய உளுந்துரும் போல இருக்கணும்.
ஓய்,
கேட்டால் அடிக்கிற அடியை பாரு வந்து புல்லும் தண்ணி இன்னும் ஒரு இஞ்சிரிக்கு.
இவரோட ஏறிய போயிடும்.
ஆனால் அங்கேருந்து புதினம் பார்க்க வாரேன். சி பவியரன் நிரேசி இங்கே.
ஹலோ கரண் வணக்கம். நீங்கள் அந்த காசு 15,000 சாமான் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட சாமான் வாங்கி வந்து வீட்டு சாப்பாடு சாமான் வாங்கி வந்து வச்சிருக்கோம். அதை படம் பிடிச்சி போட்டிருக்கோம் பாருங்கள். நீங்கள் தந்த காசு 15,000 உங்களுக்கு நன்றி.
வேறு நான் ஒரு பயங்கர மச்சாள்கிற ஃபோன்லாம் கதைக்கிறேன். நான் தூரம் இருக்கிறா, அதில் அவ சபை கூட்டி கொண்டு தான் சாமான் வாங்கிட்டு வந்து அது உங்களுக்கு பிடிச்சி அனுப்பியிருக்கேன். நீங்கள் தந்த பணம் தந்ததுக்காக நன்றி நன்றி. வேறு ஒன்றும் கதைக்கிறதுக்கு எனக்கு ஃபோன்கள் இல்லை. இதை பதில போடுங்க, நான் மச்சா கொண்டு வந்து தருவா, நான் பதிஞ்சு அனுப்புகிறேன். கொஞ்சம் நன்றி.